வணக்கம், முத்துநகர் மீனவன். நீ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தங்கு கடலில் இன்றைக்கி ரெண்டாவது நாள் நம்ம காலையில் எப்படி மீன் பிடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஓடுகட்டையை பயன்படுத்தி நம்ம சவரன் சிலா மீன்கள் பிடித்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வலை இலக்கிருக்கோம். இது என்ன வலைன்னு பார்த்தீங்கன்னா வந்து முரல் வலை. இப்போ வலையை தான் வந்து வாங்க போகிறோம். இலக்கி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகுது. இப்போ வலையை வாங்கி நம்ம பிடிப்போம். என்னென்ன மீன்கள் வருது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இதில் பெரும்பாலும் வந்து முரல் மீன்கள் தான் வந்து மாட்டும். இப்போ வலையை வாங்க போகிறோம். நம்ம இந்த வலையை வந்து ஒரு சில இடங்களில் விடும்போது நம்மளுக்கு வந்து பறவை மீன்களுமே வந்து அதிகமாக கிடைக்கும். ஆனால் நம்ம இந்த இடத்துல வந்து முரல் மீன்கள் தான் வந்து வரும். இந்த வலை வாங்குறதுக்கு எப்படி வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரும். ரெண்டு பொட்டலம் வலையை நம்ம வந்து இலக்கிருக்கிறோம். இந்த வலை வாங்கின அப்புறம் நம்ம வந்து தூண்டி போட்டு மீன் பிடிப்போம். அந்த தூண்டியில் பார்த்தீங்கன்னா வந்து தம்பா, புள்ளிக்கலவா, பண்டாரி மீன்கள் இந்த மாதிரி மீன்கள் வந்து மாட்டும். நம்ம என்ன முரல் வந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து செல்வ முரல். இதை நாங்கள் வந்து செல்வ முரல்னு சொல்லுவோம். ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து பேர் சொல்கிறாங்க. இந்த மீனுமே வந்து நல்ல ரேட்டு போகுங்க. எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வந்து இரநூறுவா நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து எடுக்கிறாங்க. மீன்கள் பரவாயில்லாமல் வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம வலை வாங்கினதுக்கப்புறம் தூண்டி போட்டு பிடிக்கிற மீனை தான் நம்ம வந்து இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். இந்த மீன் தாங்க செல்வ முரல்.
இந்த வலையோட இறக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றரை பாகம் இறக்கும். இந்த வலை வந்து மிதப்பு வலை தான். ஏன் அப்படி போட்டிருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அப்போ தான் வந்து மீன்கள் முரல் மீன்கள் வந்து மாட்டுவோம். ஏன்னா முரல் மீன்கள் வந்து மேலே தான் நீந்தி போகும். இப்போ வரிசையாக வந்து செல்வ முரல் தான் வந்துக்கிட்டு இருக்கு.
இந்த மீனோட பேர் வந்து வாழை முரல். வாழை மீன் மாதிரி இருக்கிறதுனால இதை நாங்கள் வந்து வாழை முரல்னு சொல்லுவோம். நம்மளுக்கு வந்து செல்வ முரலும் இப்போ வாழை முரலும் தான் வந்துக்கிட்டு இருக்கு. கலிங்க வரலை. இது வந்து கன்னி சிறுசுனால வந்து கலிங்க அவ்வளோ மாட்டாது. வந்து மாட்டுச்சுன்னா வந்து சுற்றிட்டு கிடந்தா தான் வந்து மீன் மாட்டும், இல்லை அப்படின்னா வந்து தப்பிச்சு போயிடும்.
ரெண்டு தட்டா எடுத்து கட்டி ஒரு சாக்குள்ள கட்டி ஒரே கட்டை ரெண்டு முடிச்சு போட்டு டக்குன்னு போட்டு இருக்கு.
ஒரு பொட்டலம் வலையை வாங்கியாச்சு. இப்போ அடுத்த ஒரு பொட்டலம் வலையை வந்து வாங்க போகிறோம்.
சாக்கரை விடுங்க, சாக்கரை விடுங்க மாமா.
இந்த வலையில் பரவாயில்லாமல் முரல் மீன் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த வலையிலையும் வந்து செல்வ முரல் தான் வந்து வந்துக்கிட்டு இருக்கு.
ஒரு பிரச்சனை இல்லை. சட்டில் அவ்வளோ மீன் அவரை நைட் அடிக்கணும் குவார்டர்ல.
கழி கழி இல்லை
சின்ன கலிங்க முரல் வந்திருக்கு பாருங்க. அது ரொம்ப சிறுசு தான்.
உரி போட்டா உரி போட்டா போய் பாரு. வலையில இவ்வளோ இதை வச்சிருக்கான்.
ரெண்டாவது போட்டத்தில் நம்ம பாதி வலை வாங்கியாச்சு. இன்னும் பாதி வலை வாங்க வேண்டியிருக்கு.
ஆமா, ஏன் இப்போ தாட்டில் தட்டாதீங்க, தாட்டை ஒதுக்கிட்டு தட்டுங்க. எப்படி போங்க வேறு.
இப்போ தொட்டாப்பு பிடிச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம வந்து தூண்டி போட போகிறோம். எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள்.
கேரா வந்து போட்டுங்க, அஞ்சு போங்க.
பக்கத்தா நீனு கொடுங்க.
முடியுமா?
வட்ட வட்ட அடிங்க, வட்ட அடிங்க, தண்ணி இறங்கும்.
எனக்கு தண்ணி ஊற்றுங்க. அள்ளி போட்டு சாக்கில் போட்டு முடுங்க போதும்.
நம்ம பிடிச்ச மொத்த மீனாக பாருங்கள். எப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பது கிலோக்கிட்ட வந்து தேரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
அப்படியே அரைக்க மட்டும் வச்சிட வேண்டியதானே? எத்தனை?
நான் இருபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சா?
இருநூத்தி அஞ்சு.
நீ மொத்தம் நூற்றி இருபத்தஞ்சா? அப்புறம் ரெண்டையும் கணக்கு சேரு.
எவ்வளோ?
இரநூத்தம் முந்நூறு இரநூத்தம்பது.
நூற்றி இருபத்தஞ்சா?